இப்போ எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன்ல அவரால் ஜெயிக்க முடியுமா? ஏன்னா அவரால் வந்து பெருசாக கூட்டணியை வந்து கட்சியும் காப்பாற்ற முடியல, கூட்டணியும் நிறுத்த முடியலன்னுலாம் ஒரு வார்த்தை வருது.
நீங்க தப்பான கேள்வி கேட்குறீங்க சார். சில பேர் நீங்க பிரிஞ்சிட்டாங்கன்னா 4 பேர் பிரிஞ்சிருக்கிறாங்க சார். அந்த 4 பேர் ஒற்றுமையா இருக்கிறாங்களா?
இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவோட நினைவு தினம். ஜெயலலிதா அம்மாவும் எடப்பாடி பழனிசாமியும் அவர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு?
அம்மா என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஆலமரம் சார்.
ம்
அது அம்மா வந்து நீங்க கேட்குற கேள்வியே வித்தியாசமா கேட்குறீங்க. அம்மா என்ன செஞ்சாங்க, எடப்பாடி என்ன செஞ்சாங்கன்னு. அம்மா செஞ்சதான். இப்போ ஒரு வார்த்தை நீங்க தமிழ்நாட்டில் எங்க போனீங்கனாலும் ஏதாவது ஒரு கெட்ட சம்பவம் நடந்ததுன்னா அம்மா மட்டும் இருந்திருந்தால் இப்படி நடக்குமா அப்படின்னு யாராவது சொல்லாம இருக்காங்களா?
ம் இல்லை, கரெக்டு தான்.
எங்க வித ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அந்த இடத்துல முதல் கேள்வி பதில் வந்து பார்த்தீங்கன்னா அது யாரா இருந்தாலும் எந்த கட்சியும் அது மாதிரி இல்லாம அம்மா மட்டும் இருந்தா இப்படி நடக்குமா அப்படிங்கிற வார்த்தை யாராவது சொல்லாம இருக்காங்களா?
ம்
அதனால அம்மா வந்து ஏறத்தாழ நிறைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காங்க. அவங்க செஞ்சதுதான் இன்றைய அளவிலும் வந்து தமிழ்நாட்டை கடந்து இந்திய அளவில் இப்ப இருக்கிற எல்லா அரசியல் கட்சியிலையும் வந்து நீங்க பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையை வந்து தமிழ்நாட்டில் அம்மா என்ன செஞ்சாங்களோ அதை தான் எல்லா மாநிலத்திலும் தேர்தல் அறிக்கையா வைக்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு அம்மா வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு முன் உதாரணமா இருந்திருக்கிறாங்க. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு வந்து அண்ணா எடப்பாடி பழனிசாமி பதவியேற்று 4.5 ஆண்டு காலம். இப்போ நீங்களே பாருங்க, யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, இந்த இப்போ நடக்கிற அரசாங்கத்துக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
ம்
இந்த அரசாங்கத்துக்கு, திமுக அரசாங்கத்துக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நல்லா சிறப்பான ஆட்சி கொடுத்தாரு. எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு சத்துணவு திட்டம் நல்ல பேர் வாங்கி கொடுத்ததோ அது மாதிரி அம்மாவுக்கு வந்து மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள். அதனால இந்த அளவு தமிழ்நாட்டு மக்களை கடந்து இந்தியா மக்கள் அத்தனை பேருடைய உள்ளங்கள்லையும் அம்மா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி எடப்பாடி அண்ணன் வந்து அந்த 4.5 வருஷத்துல கொண்டு வந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப படிக்காத ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவர். ஒரு 7.5% இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்து சென்னை மாநகராட்சி இந்த மாதிரி கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க MBBS படிக்க முடியும்னு சொல்லி 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாரு. அது மூலம் அந்த 7.5% இடஒதுக்கீடு. இப்ப இருக்கிற முதலமைச்சர் மாதிரி கவர்னருக்கு அனுப்பல. அவர் முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்குமோ அதை பயன்படுத்தி அந்த சட்டத்தை பாஸ் பண்ணி இன்னைக்கு ஏறத்தாழ 3328 பேர் அரசாங்க பள்ளியில அரசாங்க கல்லூரியில படிச்சவங்க MBBS படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பேசுற ஏழுமலை கூட சொல்லல, இன்றைக்கு திமுகவுடைய கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சரே சொல்லியிருக்கிறார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி அண்ணன் கொண்டு வந்ததுல அந்த 7.5% இடஒதுக்கீட்டுல இவ்வளவு பேர் 3328 பேர் படிச்சுட்டு இருக்காங்க, MBBS டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு சிறப்பான ஆட்சியை அந்த இதுதான் எடப்பாடி அண்ணனும் அம்மா எம்ஜிஆர் அம்மா எடப்பாடி அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல மக்கள் நலன் சார்ந்த திட்டம், மக்கள் பயன்படுறாங்க. இப்போ அது மாதிரி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது கொரோனா அந்த நோய் நமக்கு யாருக்கா தெரியுமா? அவர் 2 வருஷம் நம்மளை காப்பாத்திருக்கிறார். அதை நம்ம நன்றியோட நினைக்கணும். 2 வருஷம் வந்து அந்த நோய்க்கான மருந்து ஊசி எல்லாம் மத்திய அரசாங்கம் மூலயமா வாங்கி எல்லாம் கொடுத்து அந்த நேரத்தில் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சு நம்மளை காப்பாற்றிருக்கிறார். இதை விட ஒரு சிறப்பான ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி, எம்ஜிஆருடைய ஆட்சி எடப்பாடி கொடுத்துருக்கிறார். மீண்டும் வந்து அந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ அவர் வந்து இன்னைக்கு அம்மாவுடைய நினைவு நாள். எங்களுக்கெல்லாம் அம்மா நினைவு நாள் மாதிரி கிடையாது. பார்த்தீங்கன்னா அம்மா 9வது ஆண்டில் வந்து எங்களுக்கு பிறந்துட்ட மாதிரியே நாங்கள் ஒரு சந்தோஷத்தில் அம்மாவுடைய பிறந்த நாளை அண்ணன் எடப்பாடி தலைமையில் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். வேற என்ன சார் கேட்க போறீங்க?
2026ல இப்போ எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன்ல அவரால் ஜெயிக்க முடியுமா? ஏன்னா அவரால் வந்து பெருசா கூட்டணியை வந்து கட்சியும் காப்பாற்ற முடியல, கூட்டணியும் நிறுத்த முடியலன்னுலாம் ஒரு வார்த்தை வருது.
நீங்க தப்பான கேள்வி கேட்குறீங்க சார். கட்சியை வந்து காப்பாற்ற முடியலன்னு எப்படி சொல்றீங்க? கட்சி இன்னைக்கு முழுக்க வந்து இந்திய தேர்தல் ஆணையம், தேர்தல் கமிஷன், அப்புறம் எல்லாம் 13 வழக்கு போட்டாங்க. அந்த 13 வழக்குலையுமே எடப்பாடி தான் கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் எடப்பாடி தான், கழக பொதுச் செயலாளர்ன்றது எடப்பாடி பழனிசாமின்னு எல்லா தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பண்ணிட்டாங்க. அது மாதிரி அதிமுகனுடைய ஆணிவர் வந்து கழக பொதுக்குழு செயற்குழு. இதுல வந்து நாங்கள் எல்லாத்துலேயுமே தீர்மானம் கொண்டு வந்து பொதுக்குழு செயற்குழு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் தான் கழக பொதுச் செயலாளர்னு தேர்ந்தெடுத்துட்டோம். சில பேர் நீங்க பிரிஞ்சிட்டாங்கன்னா 4 பேர் பிரிஞ்சிருக்கிறாங்க சார். அந்த 4 பேர் ஒற்றுமையா இருக்கிறாங்களா?
ஆனா கூட்டணி எப்படி இருக்கு?
கட்சி வந்து 100க்கு 90, 99% எடப்பாடி பழனிசாமி அண்ணன் கிட்ட தான் சார் இருக்கு.
ம்
அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கூட்டணினா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வெளிப்படையா கூட்டணி அண்ணா அறிவிச்சிட்டாருன்னா இந்த உளவுத்துறை போலீஸ் வந்து அதை கலைச்சிருவாங்க.
ம்
அதிமுக கூட நிறைய கட்சி சேர்றவங்களெல்லாம் கலைச்சிருவாங்க.
ம்
அதனால கூட்டணி எல்லாம் கழக பொதுச் செயலாளர் எல்லாத்தையும் பேசி முடிச்சு வச்சிருக்கிறாரு. 2026 எம்ஜிஆர் அம்மாவுடைய அருளாசிரோடு மீண்டும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும். மிகப்பெரிய கூட்டணியும் உருவாகிட்டு இருக்கு. அதை நான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் ஒரு சாதாரண தொண்டன். தலைமை தான் அதை எடுத்து சொல்லணும். நானும் சொல்ல முடியும், நான் சொன்னேனாக்கா அது தப்பா போயிடும். அதனால நீங்க இன்னும் ஒரு மாசம் பொறுத்துங்களேன். இந்த டிசம்பர் முடிஞ்சுன்னா அப்படியே ஜனவரி வந்து முடிய போகுது.
ம்
அடுத்து தலைவர் நினைவு நாள் 19 நாள்ல வரும். வந்ததுக்கு அப்புறம் அம்மா தலைவர் பிறந்த நாள் வரும். பிறந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு இனிப்பான செய்தி வரும். மிகப்பெரிய கூட்டணி அதிமுக கூட்டணி. இப்ப ஏற்கனவே பாரதிய ஜனதா, அதிமுக, நேற்று கூட பாமக தலைவர்கள்லாம் வந்து பார்த்துருக்கிறாங்க. அவங்க அன்னியார் பிரேமலதா மேடம் கூட அண்ணாகிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெளிப்படையா இப்ப சொல்ல முடியாது சார். இன்னும் நிறைய கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களே அண்ணா எடப்பாடி அண்ணன் கூட பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். சார் நீங்க ஒரு சாதாரண தொண்டன் நீங்க. ஆனா அதிமுகல தொண்டனுங்களுக்கு தான் ரொம்ப பவர் அதிகம். நீங்க சொல்லுங்க, அனைத்து தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர் கூட தான் இருக்கீங்களா இல்ல?
100க்கு 200% தொண்டர்கள் பூரா எடப்பாடி அண்ணன் கூட தான் சார் இருக்கிறோம். தலைவர்கள் வந்து அதிமுக ஒரு 1000 பேர் இருப்பாங்களா?
ம்
தொண்டர்கள் வந்து நாங்க ஏறத்தாழ 2 கோடி பேர் இருக்கிறோம்.
ம்
நீங்க கிராமங்கள்ல போய் பாத்தீங்கன்னா எடப்பாடி தான் அப்படின்னு ஒரு கிராமத்துல ஒரு 2000 ஓட்டு இருக்கும். அந்த கிராமத்துல போய் கேட்டா எடப்பாடி தான் வரணும்னு சொல்றாங்க.
ம்
அது எங்க சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த ஒசூர், தருமபுரி, இந்த பக்கம் கரூர் பக்கம்லாம் போனீங்கன்னா ரொம்ப மலைவாழ்வு மக்களா இருப்பாங்க. அவங்க சொல்றாங்க எடப்பாடி சார் தான் வரணும், எடப்பாடி அண்ணன் தான் வரணும் அப்படின்னு தொண்டர்கள் விரும்புறோம். தலைவர்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப செங்கோட்டையன் மாதிரி 45 வருஷம் எம்எல்ஏ இருந்தாரு.
ம்
45 வருஷம் எம்எல்ஏ சார் ஒரே தொகுதியில.
அவருக்கு கீழே யாரையாவது வளர விட்டுருக்காரா?
ம்
யாராவது வளர விட்டுருக்காரா? 45 வருஷம் அவர் ஒருத்தர் தான் இருந்திருக்கிறார். அதனால அவர் வந்து அம்மா வந்து 2001ல அவருக்கு சீட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் 2012ல அவர் அம்மா அவர் மேல கட்சி நடவடிக்கை அம்மா எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து யாரும் தனிநபர் கிடையாது. அவருடைய செங்கோட்டையனுடைய மனைவி பிள்ளைகள் போய் எங்க வீட்டுக்காரர் வந்து செங்கோட்டையன் வந்து தப்பு பண்றாருமா, அவரை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் அம்மா கிட்ட சொன்னாங்க. ஆனா அம்மா வந்து மனிதனை ஏதோ கட்சியில இவ்வளவு நாள் இருந்திருக்காருன்னு சொல்லி அவர் கட்சி பொறுப்புல இருந்து விடுவிச்சுட்டாங்க. செங்கோட்டையனை பொறுத்தவரை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பழனிசாமின்னு கூட சொல்ற அளவுக்கு அவருக்கு உரிமை இருக்கு.
ம்
அவரே போய் நேரா இந்த மாதிரி போன் பண்ணி நம்ம இந்த மாதிரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னா அவர் பேச மாட்டேன்னு சொல்ல போறாரா? அவர் மூத்த தலைவர்னு சொல்றாரு சார். மூத்த தலைவர் போய் இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு, நாங்க தொண்டர்கள் அந்த மாதிரி முடிவு எடுக்க முடியுமா? நாங்க 2 கோடி பேர். நான் இங்க இந்த கடை வச்சிருக்கிறேன், எனக்கு வேற எந்த விதமான வருமானமும் கிடையாது. ஆனா அதிமுக எம்ஜிஆர் ஆட்சி வரணும், அம்மா ஆட்சி வரணும், எடப்பாடி தலைமையில தான் வரணும்னு நாங்களாம் இருக்கிறோம். அப்படியே பிடிவாதமா இருக்கிறோம். காரணம் எம்ஜிஆர், அம்மா, அதிமுகன்ற ஒரு சக்தி. இதை நாங்க அதெல்லாம் இருக்கிறோம். நாங்க எதையுமே அவர் வந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சு அமைச்சரா இருந்திருக்கிறாரு, கட்சியில மாவட்ட செயலா இருந்திருக்காரு, அமைப்பு செயலா இருந்திருக்காரு, நிறைய சம்பாதிச்சிருக்காரு. அவரு எல்லாம் முடிவெடுத்து போறாருன்னா அது அவருக்கு தான் சார் பின்னடைவு.
சரி சார், இப்போ எம்ஜிஆர் அம்மா அடுத்தது எடப்பாடி பழனிசாமியா இருக்காரு, ஓகேவா? எம்ஜிஆர் அவர் பெரிய ஆளுமை, அம்மா பெரிய ஆளுமை, இரும்பு பெண்மணின்னு பேர் வாங்கியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமின்னு வரும்போது உங்களுக்கு எப்படி தோணுது ஒரு சாதாரண தொண்டனா?
சார் அந்த அண்ணன் வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இன்னைக்கு வரையும் வந்து நான் ஒரு தலைவர்னே சொல்ல சார். அவரு நான் 2 கோடி தொண்டர்கள்ல நானும் ஒருத்தர் தான்.
ம்
நானும் 2 கோடி தொண்டர்கள்ல நானும் ஒருத்தர் தான். அந்த 2 கோடி தொண்டர்களும் நம்ம சேர்ந்து நாங்க எல்லாம் அவரை தலைவராக எடுத்திருக்கோம், தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
ம்
ஒருத்தர் வேணும் இல்லையா? ஒரு குடும்பத்துல வந்து அப்பா இறந்துட்டாருன்னா யாராவது ஒருத்தர் தான் தலைமை பொறுப்பு எடுத்துக்க முடியும். அதனால அந்த எல்லா நாங்க 2 கோடி தொண்டர்களும் சேர்ந்து அண்ணங்கிட்ட தலைமை பொறுப்பு கொடுத்துருக்குறோம். அவர் சிறப்பாக தானே சார் பண்றாரு. யாராவது குறை சொல்றாங்களா?
உங்களுக்கு எதனா குறை இருக்கா?
எங்களுக்கு வந்து எந்த குறையும் கிடையாது சார். எடப்பாடி அண்ணன் வந்து அம்மா ஆட்சியும் எம்ஜிஆர் ஆட்சியும் அமைப்பார்.
ம் ம்
அதுதான் எங்களுடைய வேலை. அவர் சொல்ற வேலையை நாங்க செய்வோம். அவர் எப்ப பார்த்தாலும் சொல்ற ஒரே வார்த்தை, நான் வந்து தலைவன் யாருக்கிட்டையும் சொன்னது கிடையாது, நானும் தொண்டன் தான். இந்த தொண்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு தொண்டனை நாங்க தலைவரா தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவர் சிறப்பா ஆட்சி செஞ்சாரு, சிறப்பா கட்சி நடத்துறாரு.
ம் ம்
அவர் வழக்கு போடல. இந்த கட்சியை வந்து எப்படியாவது மீண்டும் அம்மா எம்ஜிஆர் அம்மா ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு முழு மூச்சா 24 மணி நேரத்துல 18 மணி நேரம் மனிதன் உழைக்கிறார். அவர் போய் பிரச்சாரம் பண்ற போற இடத்துல ஒரு அம்மா திண்டிவனத்துல பாத்தீங்கன்னா அவர் மைக்கில் உங்களை மாதிரி கேள்வி கேட்கிறாங்க.
ம்
கீழே இருந்து ஒரு அம்மா, அண்ணா அம்மா அண்ணா எப்பனா நீங்க முதலமைச்சரா வருவீங்க, அதையும் காதுல வாங்கி நான் சீக்கிரம் வந்துருமா கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு. அவர் என்ன யாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் அணுகுமுறை. எம்ஜிஆர் கிட்ட எப்படி நாங்க போய் எம்ஜிஆர் கிட்ட போனா அண்ணா வணக்கம் நான் சொன்னா உடனே தோல்ல கைப்பட, அந்த மாதிரி எடப்பாடி அண்ணனை நேரா போறோம், பாக்குறோம், எங்களுடைய குறைகள் சொல்றோம். கொஞ்ச நாள் பொறுத்துக்கப்பா, வந்தோடனே ஆட்சி மீண்டும் வந்துடும், வரும்போது எல்லாருக்கும் செய்யறேன்னு சொல்றாரு. இதை நாங்க நேரடியா பாக்குறோம். இது போய் அவர் மேல யாராவது ஒரு குறை சொல்ல சொல்லுங்க.
சரி சார்.
இப்போ முதலமைச்சர், துணை முதலமைச்சர், திமுக இருக்கிற உண்மையான திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள், திமுகவிலேயே இருக்கிறவங்க, அவங்களாம் யாராவது எடப்பாடி பத்தி பேசுறாங்களா? இல்ல முதலமைச்சர் கூட அவர் எடப்பாடி இந்த அரசாங்கத்துல இவ்வளவு ஊழல் பண்ணாரு, தப்பு பண்ணாரு அப்படின்னு ஏதாவது சொல்றாரா?
ம்
அது மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு நல்ல ஆட்சி கொடுத்துருக்கிறார். எடப்பாடி என்ன குறை சொல்றவங்க யாருன்னு போனீங்கன்னா, அதிமுக அமைச்சரா இருந்து போன ரகுபதி, இந்த சேகர் பாபு, இந்த மாதிரி அவங்களாம் எடுபடி வேலைக்காக போயிருக்கிறாங்க. அவங்க தான் எடப்பாடி அண்ணனை பத்தி ஏதாவது தப்பா சொல்லுவாங்களே தவிர வேற யாரும் திமுக இருக்கிறவங்க கூட எடப்பாடி தான் வரணும்னு சொல்றாங்க.
ம்
இன்னைக்கு காலையில கூட நான் அம்மா படம் வச்சு வளசரவாக்கத்துல என் வீட்டாண்ட மாலை போடும்போது 2 திமுக நண்பர்கள் வந்து அவங்களும் வந்து அம்மாவுக்கு பூ போடுறாங்க.
ம் ம்
இன்னொரு ஒரு 5 மாசத்துல அம்மா ஆட்சி வந்துடும், நான் கவலைப்படாதீங்கண்ணா அப்படின்னு திமுக காரங்க சொல்ற அளவுக்கு அண்ணா திமுக அவ்வளவு வீக்கா இருக்கு.
ம் திமுக இருக்கு.
அவர் தான் முதலமைச்சர் வந்து நாங்க பெரிய எல்லாருக்கும் செஞ்சிட்டோம், தனியா அவரால் கூட்டணி இல்லாம நிக்க முடியுமா? இப்ப காங்கிரஸ்ல 60 சீட்டு கேட்கறாங்க, கொடுப்பாரா?
ம்
இப்ப காங்கிரஸ் வெளியே போயிடும்.
ம்
காங்கிரஸ் வெளியே போச்சுன்னா அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் வெளியே போயிடுவாங்க. வெளியே போயிட்டாங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? அதிமுக பலமான கூட்டணி அமைக்கும். 186 இடத்துல அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் இன்னும் 5 மாசத்துல ஆட்சி அமைக்கும் சார்.
ரொம்ப நன்றி சார். சார் உங்க பேர் சார்?
என் பேர் Ezhil K Ezhumalai sir.
LK Ezhumalai.
ஆமா
Okay sir. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க 2026ல?
சார், நல்ல ஆட்சி தருவார் சார். எம்ஜிஆர் எப்படி ஆட்சி செஞ்சாரோ, அம்மா எப்படி ஆட்சி செஞ்சாரோ, அதை விட சிறப்பான ஆட்சி அம்மாவே வேர்ந்து போய் பார்க்குற அளவுக்கு, எம்ஜிஆர் என்னுடைய தொண்டன், என்னுடைய தம்பி இப்படி செய்யறானேன்னு பார்க்குற அளவுக்கு அவர் நல்ல ஆட்சி தருவார். நல்ல மனுஷன் சார். அவர்கிட்ட எந்த யதார்த்தமும் கிடையாது. நீங்க கூட ஒரு தரம் அவரை பார்த்துட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தோல்ல கை போட்டு பேசக்கூடிய அளவுக்கு நல்ல மனுஷன். இப்ப வெளியில இருந்து சில பேர் சொல்றாங்க, எங்க கட்சியில இருந்து வெளியில போன ஒரு 4 பேர் அவங்க பொறாமையில சொல்றாங்க சார்.
ஓகே ஓகே சார்.
செங்கோட்டையனும் 4.5 வருஷம் அண்ணன் கூட தானே இருந்தார், அமைச்சராக தானே இருந்தாரு.
ஆமா ஆமா, கரெக்டு தான் சார்.
அப்ப சொல்லியிருக்கலாம் இல்ல? இல்ல அவரு 4.5 வருஷம் ஆட்சியில இருக்கும் போதும் சொல்லியிருக்கலாம். இல்ல இப்போ 4.5 வருஷம் ஆட்சி போய் இந்த 4.5 வருஷத்துல சொல்லி திடீர்னு நானதும் எதுக்காக வருது? செங்கோட்டையனுக்கு 78 வயசாகுது, விஜய்க்கு 50 வயசாகுது. எப்படி அவர் போய் அந்த கட்சியில சேர்ந்து யாரு விஜய் இவருக்கு தலைவனா, அவருக்கு இவருக்கு தலைவனா, எப்படி ஏத்துக்க முடியும்?
கரெக்டு தான்,
அவருடைய மனசாட்சி அவரை உறுத்தாது.
கரெக்டு தான்.
எம்ஜிஆர் பக்கத்துல உட்கார்ந்தவர் சார் செங்கோட்டையன், அம்மா பக்கத்துல உட்கார்ந்தார் சார், எடப்பாடி பக்கத்துல உட்கார்ந்தார் சார், ஜனாதிபதி பக்கத்துக்கு போய் பேசியிருக்காரு, இந்தியாவினுடைய ஜனாதிபதி கிட்ட பேசியிருக்காரு, கவர்னர்.
ம்
இப்படிப்பட்ட செங்கோட்டையன் போய் சினிமாவில வந்து ஒரு அடிசுவடு கூட, அதாவது எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா திமுகல வந்து எம்ஜிஆர் திமுகல இருந்தார்.
ம்
இருக்கும்போது திரைப்படத்துல வந்து எம்ஜிஆர் திமுக வேட்டி கட்டிட்டு திமுக உதயசூரியன் பொட்டு வச்சு நடிச்சு அண்ணாவை முதலமைச்சராக்கி, அதுக்கப்புறம் கருணாநிதி முதலமைச்சராக்கி, அவர் சார்ந்த திரைப்படத்துறைக்கு நடிகர் சங்கம் கட்டி கொடுத்து, இன்னைக்கு கூட நீங்க போய் சென்னை டி நகர்ல இருக்கிற நினைவு இல்லத்துல போய் பாருங்க, எம்ஜிஆர் நினைவு இல்லத்துல 3500 பேர் இன்னைக்கும் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க சார் எம்ஜிஆர் கிட்ட. சினிமாவில நடிச்சவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தவங்க 7000 பேருக்கு மேல எம்ஜிஆர் இருக்கும்போது வாங்கிட்டு இருந்தாங்க. அதுல பல பேர் இறந்துட்டாங்க. இப்பவும் 3500 பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால மக்கள் மனசுல எம்ஜிஆர் நின்னாரு, அவர் ஆட்சி பிடிச்சார். இப்ப நடிகர் விஜய் வந்து என்ன பண்ணிருக்காரு?
கரெக்டு தான்.
மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா? 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன்றார். மக்களுக்கு விடுங்க, அந்த சினிமா சார்ந்தவங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஒரு சாதாரண அந்த நான் விஜய் டிவில நடிக்கிற பாலான்னு ஒரு தம்பி, அவர் செய்யற உதவி கூட இந்த நடிகர் விஜய் செய்யல. 41 பேர் கரூர்ல இறந்து போயிட்டான். ஒரு தலைவன் இந்த விஜய் பார்க்க வந்து 41 பேர் இறந்துட்டாங்க சார். தனி பிளைட்டு பிடிச்சி அவர் சென்னைக்கு வந்துட்டார். இவரை நம்பி எப்படி இருப்பாங்க?
கண்டிப்பா sir.
அவரை நம்பி செங்கோட்டையன் போயிருப்பார், அவருடைய எதிர்காலம் வீணா போயிடும் சார். அவ்வளவுதான். செங்கோட்டைன்ற ஒரு நபர் இதோட அவருடைய பேரே கிடையாது. நீங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு சாதாரண தொண்டனை நிக்க வச்சு அண்ணன் வந்து எடப்பாடி அண்ணன் வெற்றி பெறுவார். நீங்க என்ன TV sir?
Sir the news Tamil sir.
இந்த நியூஸ் தமிழை நீங்க தான் முதல் செய்தியா போட போறீங்க. அதிமுக இன்னும் 5 மாசம் தேர்தல் முடிஞ்ச உடனே 186 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னில் இருக்கிறது என்ற செய்தி நீங்க போட போறீங்க. மக்கள் அந்த மாதிரி மனமாற்றம் மாறி இருக்கிறாங்க. பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க.
Okay okay,
காவல்துறையில போய் அவங்களால முழுமையான பணியாற்ற முடியல. எல்லா இடத்திலும் திமுகவுடைய ஆதிக்கம் தான் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி மத்திய அரசாங்கம் கொடுக்கல, நீ போய் மத்திய அரசு, இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சரும் மத்திய அரசாங்கம் சொல்றாங்க, நீ மட்டும் ஒன்றிய அரசாங்கம் சொல்லி மத்திய அரசாங்கத்தை பதைச்சிக்கிட்டு இங்க வரி மேல வரி போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி சார் திமுக ஆட்சிக்கு வரும்?
கரெக்டு தான் சார்.
கண்டிப்பா இதோட திமுக ஆட்சிக்கு வராது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். எடப்பாடியார் முதலமைச்சராக இருப்பார். எம்ஜிஆர் அம்மா என்ன தந்த ஆட்சி தந்தாங்களோ அதை விட சிறப்பான ஆட்சி எடப்பாடி தருவார்.